ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் இக்காமா ரினியூவல், இக்காமா புதிய நியூ ரூல்ஸ் 2025 புதுவிதமான சில சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். இது தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு சில பெனிஃபிட் எல்லாம் இருக்கு. அது வாங்க என்னன்னு பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. சவுதி அரேபியாவில் 2025 இருந்து புதுசாக இக்காமா ரினியூவல் பண்றதுக்கு சவஜாத் வந்து சில புதிய வழிமுறைகளை அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு தான் உண்மை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இக்காமா வந்து முன்னாடி மாதிரி ஒரு வருஷத்துக்கு தான் ரினியூவல் பண்ணுங்கிற காலம் மாறி இப்போ 3 மாசத்துக்கு 3, 6, 9, ஒரு வருஷம் இந்த மாதிரி நமக்கு தேவைக்கு தகுந்தாற் போல நம்ம ரினியூவல் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷனை சவசாத் இப்போ நமக்கு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம நமக்கு இக்காமா ரினியூவல் பண்ணையில நம்ம சவுதிக்குள்ளதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர்ல இருந்து இப்போ நம்ம வெளியில இருக்கோம், வெக்கேஷன்ல இருக்கோம், வேற எங்கே இருந்தாலுமே நம்ம அங்கே இருந்துட்டு இக்காமா ரினியூவல் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனையும் இப்போ கொடுத்துருக்காங்க. அது இல்லாம அட்வான்ஸா நம்ம வந்து 6 மாசத்துக்கு முன்னாடியே நம்ம இக்காமா ரினியூ பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனும் இப்போதைக்குன்னு சவுதாத்துலேருந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னா, நமக்கு இக்காமா ரினியூ பண்றது வந்து 3 மாசத்துக்கு ரினியூ பண்ணக்கூடிய ஆப்ஷனுக்கு 3 மாசத்துக்கு இக்காமா ரினியூ பண்றதுக்கு 169 ரியால். நம்ம 6 மாசம் இக்காமா ரினியூ பண்ணோம் அப்படின்னா 325 ரியால் வந்து பே பண்ண வேண்டியிருக்கும் கவர்மெண்ட். ஒரு மாசம் அப்படின்னா 488 ரியால். ஒரு வருஷம் அப்படிங்கிற பட்சத்துல 650 ரியால். பொதுவாக கம்பெனியில் வேலை பார்க்குற நம்ம வந்து இக்காமா ரினியூவல் பண்ண முடியாது, கம்பெனி தான் இக்காமா ரினியூவல் பண்ணும். ஒருவேளை நம்ம வந்து இக்காமா இல்லாமல் கஃபீல் மூலம் ஃப்ரீ விசாவில் வந்து நம்ம இக்காமா ரினியூவல் பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த இக்காமா இந்த ஒரு ஆப்ஷன் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். திடீர்னு நம்ம எக்ஸிட் போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தவணை நம்ம பிளான் பண்ணி வெறும் 3 மாதத்துக்கு இக்காமா ரினியூவல் பண்ணால் போதுமானது. ஏன்னா கவர்மெண்ட் வந்து இப்போ இக்காமா எக்ஸிட் அடிக்கிறவங்களுக்கு வந்து மினிமம் வந்து உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை போட்டிருக்காங்க.
ஒரு மாதம்
அப்படிங்கையில நம்ம திடீர்னு எக்ஸிட் போகிற சூழ்நிலை வருதுன்னு இந்த மாதிரி ஒரு 3 மாசத்துக்கு ரினியூவல் பண்ணால் நமக்கு போதுமானது, அதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸிட் போயிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இக்காமா ரினியூவல் பண்றது வந்து எக்ஸ்பைரி டேட் 3 நாளைக்கு முன்னாடி, அதாவது எக்ஸ்பைரி ஆகி 3 நாளைக்குள்ள நம்ம ரினியூவல் பண்ணி ஆகணும். அப்படி ரினியூவல் பண்ணாத பட்சத்துல முதல் டைம் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 ரியால் பெனால்ட்டி ஃபைனோட நீங்க கட்ட வேண்டியது வரும். அது இரண்டாவது தடவை ஆச்சு அப்படின்னா 1000 ரியால் வந்து பெனால்ட்டி கட்ட வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் வந்து ஃபைன் அமௌண்ட் வந்து அடுத்தடுத்து அதிகரிச்சுக்கிட்டே போறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போதைக்கு இக்காமால இந்த மாதிரி சட்ட புதுப்பித்தலை கொண்டு வந்திருக்காங்க. இது நமக்கு பயனுள்ளதா இருக்கும். இது போல சவுதியை பத்தி இன்னொரு வீடியோட சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.